வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அப்பாவுக்கும் மகனுக்கும் பயங்கரமான சண்டை ஃபைட் வந்து போய்க்கு இருக்கு. பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் பயங்கர ஃபைட்டு. ராமதாஸ் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காருன்னா, பாமகவுடைய பொருளாளர் பதவியிலிருந்து திலகபாமா அவர்களை நீக்கியிருக்காரு. ஏன்னா திலகபாமா அவர்கள் அன்புமணி அவர்கள் நடத்திய கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆக்ஷனை ராமதாஸ் வந்து எடுத்திருக்காரு. புதிய பாமகவுடைய பொருளாளராக சையது மன்சூர் ஹுசைனை வந்து நியமனம் பண்ணியிருக்காரு ராமதாஸ். உடனே அன்புமணி ராமதாஸ் என்ன பதிலடி கொடுத்திருக்காரு அப்படின்னா, திலகபாமா பாமகவுடைய பொருளாளராக தொடருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ ராமதாஸ் ஒரு அறிக்கை வெளியிடுறாரு, அதற்கு மறுப்பு அறிக்கையை உடனே அன்புமணி வெளியிட்டு இருக்காரு. கட்சி பிளவை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. ஒருவேளை பாமக வந்து பிளவு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா கட்சி யாருக்கு போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமகவுடைய தலைவராக இப்ப இருக்காரு. பொதுக்குழு கூட்டி அன்புமணியை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்காங்க. அன்புமணியை தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கணும் அப்படின்னா மறுபடியும் பொதுக்குழுவை கூட்டி தான் நீக்க முடியும். எலெக்ஷன் கமிஷனும் பாமகவுடைய தலைவராக அன்புமணியை அங்கீகரிச்சுட்டாங்க. ஸோ இப்போ ஒருவேளை கட்சி யாருக்கு, ராமதாஸுக்கா அன்புமணிக்கா அப்படிங்கிறத எலெக்ஷன் கமிஷன் எப்படி முடிவெடுப்பாங்க? மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், பாமகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள். ஸோ இவங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கு? மேக்சிமம் இவங்களுடைய சப்போர்ட் ராமதாஸுக்கு இருக்கா, அன்புமணி ராமதாஸுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் நடத்தி அதன் அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷன் முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழலை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் அவர்களை விட அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக தெரியுது. அவருக்கு தான் சப்போர்ட் அதிகமாக இருக்கிற மாதிரியான சூழல் இருக்கு. எப்படி சொல்றேன், சமீபத்தில் மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்துச்சுல ராமதாஸ் அவர்கள் தலைமையில், அதுல வெறும் 8 மாவட்ட செயலாளர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க. பேலன்ஸ் யாருமே வந்து கலந்துக்கல. அதை தான் ராமதாஸ் வந்து சமீபத்தில் குறிப்பிட்டாரு. வெறும் 8 பேரை பார்த்த உடனே அப்பவே நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆதங்கத்தோட வந்து தெரிவிச்சிருந்தாரு. ஸோ இப்போ அப்பாவுக்கும் மகனுக்குமான ஃபைட்டு உச்சக்கட்டத்தை நோக்கி நகர்ந்துக்கு இருக்கு அப்படிங்கிறதான் இப்போதைய ரிப்போர்ட்டா இருக்கு. யாரோட கூட்டணி அமைக்கிறது அப்படிங்கிறதுல ராமதாசுக்கும் அன்புமணி ராமதாசுக்கும் இடையே ஃபைட்டு அதிகமாக வந்திருக்கக்கூடும். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடு கூட்டணி போகலாம் அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருக்காரு. பாஜகவோடு கூட்டணி போகணும் அப்படின்னு அன்புமணி விரும்பியிருக்காரு. ஸோ இந்த ஃபைட்டை நம்ம பார்க்க புரிஞ்சுக்க முடியுது. ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோடு நம்ம கூட்டணி போயிருந்தா நம்ம அட்லீஸ்ட் 3 எம்பிக்களை வந்து ஜெயிச்சிருக்கலாம். அதிமுக 6 இல்லை 7 எம்பிக்களை அதிமுக ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. இதற்கு அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் மற்றும் பாஜகவுடைய தொண்டர்கள் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதிமுகவோட போயிருந்தாலும் டெஃபினட்டா வாங்கியிருக்க முடியாது. அதிமுகவோடு அதிமுக திமுக போன்ற திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதுனால இந்த கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? என்னதான் பெரிய பவராக அந்த கட்சிகள் இருந்தாலும் அது வெளியில மக்களுக்கு தெரியாது.
திராவிட கட்சிகள் அதை அப்படியே கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பெர்ஃபார்மன்ஸை அப்படியே அமைக்கிறோம். உதாரணத்துக்கு நீங்கள் 2021 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பாருங்க, அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சாங்களா? தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு தோல்வி அடைஞ்சதுனால அதிமுக அப்படியே பழிய தூக்கி பாஜக மேலே போட்டுட்டாங்க. இதே வெற்றி அடைஞ்சிருந்தா எங்கனால தான் இப்போ பாஜகவுக்கு 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அதிமுக என்ன சொல்றாங்க, எங்களோடு கூட்டணி வச்சதுனால தான் அந்த 4 எம்எல்ஏக்கள் பாஜகவுக்கு கிடைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ திராவிட கட்சிகளோடு கூட்டணி வைக்கிறதுனால கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளுடைய அந்த பவர் வெளியில தெரியாது, இல்ல வெளியில தெரிய விடாம பாத்துக்குவாங்க திராவிட கட்சிகள். அதை உடைக்கணும் அப்படின்னு annamalai நினைக்கிறாரு. annamalai அதன் காரணமாக தான் பாஜக தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறாரு, அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியேறாரு. தனியாக இண்டிவிஜுவலா பாஜகவுக்கு எவ்வளவு பவர் இருக்கு, ஓட் பேங்க் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டுறாரு. 12-13 விழுக்காடு வாக்குகள் பாஜக கிட்ட இப்ப இருக்கு. இந்த 2024 தேர்தல் முடிவுகள் எதை தெரியுமா காட்டுனுச்சு? பாஜகவோடு கூட்டணி இல்லாம தெற்கு மற்றும் மேற்கு மண்டலத்துல அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படின்னும், பாமகவோட அதிமுக கூட்டணி இல்லைன்னா வடக்கு பகுதிகளில் அதிமுகனால திமுக கூட்டணியை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்ப annamalai திராவிட கட்சிகளே வேண்டா, திமுக ஈக்குவல் டு அதிமுக, திமுக மாதிரி தான் அதிமுக. அப்ப அதிமுகவோடு கூட்டணி வைக்கிறதுனால என்ன மாற்றத்தை மக்களுக்கு நம்ம கொடுக்க போறோம் அப்படின்னு annamalai சிந்திக்கக்கூடியவர். இப்ப அந்த ரூட்ல அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சிந்திக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அதன் காரணமாக தான் அதிமுக கூட்டணி வேணும் அப்படின்னு ராமதாஸ் சொன்னதுக்கு அப்புறமும் இல்ல இல்ல பாஜகவோட தான் கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜகவை நோக்கி நகர்ந்ததற்கான, என்டிஏவை நோக்கி நகர்ந்ததற்கான காரணம் annamalai எந்த பாதையில சிந்திக்கிறாரோ அதே பாதையில அன்புமணி சிந்திக்கிறாரு அப்படின்னு நான் யோசிக்கிறேன். திமுகவும் வேண்டாம், அதிமுகவும் வேண்டாம், புதுசா ஒரு மாற்றம் வேணும், மாற்றத்தை கொடுக்கணும் அப்படின்னு annamalai நினைக்கிறாரு. அதே ரூட்ல அன்புமணியும் யோசிக்கிறாரு அப்படிங்கிறதான் ராமதாஸ் அவர்கள் சொன்னதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. உங்களுடைய பார்வை என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாமக நடக்கக்கூடிய இந்த உட்கட்சி இஷ்யூ குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.